ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் parasakthi ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் parasakthi ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் ஓம்சக்தி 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 ஓம் ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம். கணபதிராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். கணபதிராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். குணம் உயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. குணம் உயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் parasakthi ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் ஓம்சக்தி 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 ஓம். சொல்லுக்கடங்காவே parasakthi சூரத்தனங்களெல்லாம். சொல்லுக்கடங்காவே parasakthi சூரத்தனங்களெல்லாம் வல்லமை தந்திடுவாள் parasakthi வாழி என்றே துதிப்போம். வல்லமை தந்திடுவாள் parasakthi வாழி என்றே துதிப்போம். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் parasakthi ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் ஓம்சக்தி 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 ஓம். வெற்றி வடிவேலன் அவனுடன் வீரத்தினை புகழ்வோம். வெற்றி வடிவேலன் அவனுடன் வீரத்தினை புகழ்வோம். சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுதுவேல். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் parasakthi ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் ஓம்சக்தி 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 ஓம். தாமரை பூவினிலே சுருதியை தனி இருந்துரைப்பாள். தாமரை பூவினிலே சுருதியை தனி இருந்துரைப்பாள். பூமணி தாளினையே கண்ணில் ஒற்றி புண்ணியம் எய்திடுவோம். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் parasakthi ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் ஓம்சக்தி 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 ஓம். பாம்பு தலை மேலே நடஞ்செயும் பாதத்தினை புகழ்வோம். பாம்பு தலை மேலே நடஞ்செய்யும் பாதத்தினை புகழ்வோம். மாம்பழ வாயினிலே குழலிசை வண்ணம் புகழ்ந்திடுவோம்.
ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் parasakthi ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம். ஓம்சக்தி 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 ஓம். செல்வத்திருமகளை திடம் கொண்டு சிந்தை செய்திடுவோம். செல்வத்திருமகளை திடம் கொண்டு சிந்தை செய்திடுவோம். செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கனைத்தும் பரவும். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் parasakthi ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம். ஓம்சக்தி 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 ஓம். ஓம்சக்தி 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 ஓம். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம்.